ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி பதினெட்டு புள்ளி நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான ரிஷபம் ராசியிலிருந்து ஆறாம் இடமான மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மகரம் ராசியான உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மிதுனத்திலே குரு சஞ்சரிக்கிறார். குரு பகவானுக்கு மூன்று பார்வை, விசேஷ பார்வை உண்டு. அதாவது ஐந்து ஏழு ஒன்பது என்று சொல்லக்கூடிய மூன்று விசேஷ பார்வை உண்டு. உங்கள் ராசிக்கு அதாவது பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த துலாத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு தொழிலில் மேன்மை, அதாவது உங்கள் தொழில் திறமை முழுமையாக வெளிப்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அது வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு தொழில் ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், அல்லது உத்தியோகமாக இருக்கட்டும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைக்கப்பெறும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே புது புது யோசனைகள், புது புது வித்தியாசமான நல்ல ஒரு யோசனைகள் தோன்றி அதை செயல்படுத்தி அதன் மூலம் வியாபாரம் சுறுசுறுப்பாகவும் சூடு பிடிக்கக்கூடிய அமைப்பிலையும் நடக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வியாபாரம் மேன்மை, வியாபார விருத்தி உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை உண்டு. மேலும் இந்த வேலை செய்பவர்களுக்கு என் இதற்கு முன்பு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் பிறரால் இருந்த பிரச்சனைகள், அவர்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்தும் மாறும். அரசு சம்பந்தமான உதவிகள் அனைத்தும் கிடைக்கப்பெறும். அரசு சம்பந்தமான நிலுவைகள் அனைத்தும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த பத்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை, அதாவது தனுசை குரு பார்க்கிறார். அப்போது விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனி இருக்காது. இதுவரைக்கும் தேவையில்லாமல் மருத்துவம், நோய் சம்பந்தமாக, அதாவது உடல் உபாதைக்காக நீங்கள் மருத்துவ செலவு செய்து கொண்டிருந்த அந்த விரயம் நின்றுவிடும். மேலும் வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு தொழில் நல்ல விரிவு ஏற்படும். தொழிலை வந்து ஒரு தொழிலை இரண்டு மூன்று தொழிலாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலர் வெளிநாட்டிலே நமக்கு தொழில் அமையுமா, தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெளிநாட்டு தொழில் அமையும். வெளிநாட்டில் வியாபாரமும் உங்களுக்கு அமையக்கூடிய யோக பலனை தருகிறது. வெளிநாட்டில் ஏற்கனவே தொழில் செய்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு தொழிலை இரண்டு மூன்று தொழிலாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளிநாட்டிலே வியாபாரம் வந்து நல்ல விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, இரண்டு மூன்று இடங்களிலே உங்களுடைய அந்த வியாபாரத்தை பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோக பலனையும் தரும். அடுத்தபடியாக வெளிநாட்டிலே வந்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலையில் வந்து நல்ல ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். நல்ல முன்னேற்றமான யோக பலனை காட்டுகிறது. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை அமையும். மேலும் இந்த ருண அயன சயன போகஸ்தானம் என்று சொல்வார்கள் இல்லையா, அப்போது இந்த அயனம் என்று சொல்லக்கூடிய இந்த தூக்கம், சயனம் தூக்கம். அப்போது இது வரைக்கும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இதுக்கு முன்பு உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைக்காக நீங்கள் அதனால் நிம்மதி இழந்து சில பல யோசனைகளால் நீங்கள் வந்து தூக்கத்தை இழந்து கொண்டிருந்தீர்களோ, இப்போ அந்த தூக்கம் இன்மை வந்து பாதிப்பிலிருந்து வெளியில் வந்து நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். அதே போல் இதற்கு முன்பு விரயங்கள் எந்த காரணத்திற்காக அது பணம் வரும், வந்த நேரத்தில் அடுத்த செகண்டில் வந்து அந்த பணம் வந்து உங்களை விட்டு உடனே காலியாகிற மாதிரி விரயமாயிடும். அந்த மாதிரி அமைப்பு அனுபவம் இருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய வரவு, பண வரவு உங்களுக்கு கையிலே நிற்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இது உங்களுக்கு விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கல்வி, தனம், வாக்கு இந்த ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அதாவது உங்களுக்கு இரண்டாம் இடம் கும்பம்.
கும்பராசியை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இது வரைக்கும் குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, குடும்பத்திலே கலகம், அதில் வந்து ஒரு நிம்மதி இல்லை, அதாவது ஒரு மகிழ்ச்சியின்மை, இது மாதிரி ஒரு அனுபவம் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த குடும்ப சூழ்நிலை மாறும். குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் தன வரவு என்று சொல்லக்கூடிய இதுவரைக்கும் பண வரவு விரயமாகி கொண்டிருந்தது. இனி விரயமும் இருக்காது. பண வரவு நிறைய, நல்ல பண வரவு தன வரவு கிடைக்கும். அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு லாப வரவின் மூலம் பண வரவு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கும் நிறைய தனவரவு, ஊ உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மூலம் அதன் மூலம் பண வரவு, இதெல்லாமே பண வரவுக்கு குறைவு இருக்காது. நல்ல தன லாபம், பண வரவு கிடைக்கும். அது மூலம் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. மேலும் வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த வாக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையாவது சவிச்சாலும் அது பலிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. காரணம் வந்து அங்கே சனி பகவானும் அடுத்தபடியாக ராகுவும் அங்கே இணைந்திருப்பதால் வாக் வாக்குஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறதுனால நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய அமைப்பையும் தரும். யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கும் நீங்கள் இதை பண்ணித்தரேன், அதை செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தால் உங்களுக்கு அது பிரச்சனையில் கொண்டு போய்விடும். ஏன்னா அந்த வாக்கை நிறைவேற்றி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அதே நேரத்தில் எதிர்த்து பேசுதல், எதிர்வாதம் செய்தல், யாராவது ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதை நீங்கள் ஒத்துக்காமல் அவங்களுக்கு மறுத்து பேசுகிறது, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் வீண் பேச்சு பேசுவது, தேவையில்லாத விஷயங்களுக்காக பேசிக்கொண்டிருப்பது, அதெல்லாமே இது வரைக்கும் நடந்திருக்கும். ஆனால் இப்போ குரு பார்வையினால அது எல்லாமே இப்போ இருக்காது. நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க. அதாவது எது தேவையோ அதை மட்டும் பேசுவது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். பேச்சிலே இனிமை இருக்கும். கல்வின்னு எடுத்துட்டால் கல்வியில் இது வரைக்கும் தடை தாமதம் இருந்தவர்கள், கல்வியிலே ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் ஒரு அமைப்பில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியிலே நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்த நிலைக்கு தானாக செல்லக்கூடிய ஒரு யோக பலனை காட்டுகிறது. இப்போ என்ன படிப்பில் இருக்கீங்களோ அதை முடித்த அடுத்த நிலை, அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை காட்டுகிறது.
இது இந்த குடும்ப சூழ்நிலை மட்டுமல்ல, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் பிரிந்திருந்தாலும், உங்களுடைய மனைவி உங்களை விட்டு பிரிந்திருந்தாலும் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நல்ல யோக பலனை காட்டுகிறது. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்காமலே தேடி வந்து செய்யக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ஆறில் நின்ற குரு உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை, எதிரிகளால் தொந்தரவு, மேலும் வந்து நோய் தொந்தரவு, இது மாதிரியான அமைப்புகளை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுகிறது. அந்த நோயோ எதிரி, அதுக்கப்புறம் வந்து கடன், இந்த மூணுமே சிறு சிறு அளவில் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த அந்த பிரச்சனைக்கு ஆறில் குரு நின்ற இடம் பாழ்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அந்த குரு நின்று இருக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு அந்த ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்போது இந்த காலகட்டத்தில் இந்த விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் கண்ணில் தட்டுப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அது உங்கள் கண்ணில் தட்டுப்படும், ஆனால் அது உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் தராது. அதே நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி விஷப்பூச்சிகளை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஆறில் நிற்பதனால் இந்த பிரயாணத்தின் போது மற்றும் ஆயுதங்களால் சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த இதற்கு முன்பாக உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே குரு ரிஷபத்திலே நின்றிருந்து வியாழ நோக்கத்துடன் நல்ல யோக பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது அவர் ஆறாம் இடமான ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் நிற்பதனாலே அது சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு அப்பப்போ தலை காட்டும். ஆனாலும் பிரச்சனை இருக்காது, தலை காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்பப்போ இந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை மற்றும் இந்த நோய், சிறு சிறு நோய், சின்ன சின்ன வியாதிகளால் சிறு சிறு அவஸ்தைகள், பிரச்சனைகள் இருப்பதற்கான அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.